எவ்வளோ தான் பட்டாலும் புத்தி மட்டும் வராதுங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குங்கிறது சரியாக தாங்க போச்சு. அட ஆமாங்க, சிங்கப்பூரில் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, கொட்டும் மழை கோதாரி வெள்ளமாக இருக்குன்னு சொல்லிட்டு. சரி, இந்த கிளைமேட்டுக்கு எங்கே மாவு புளிக்க போகுதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்துட்டு அசால்ட்டாக இருந்துட்டேன். பார்த்தீங்கன்னா வெளியில் நல்லா மழை அடித்து ஊற்றுது. வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மாவு நல்லா பொங்கி ஊற்றிருச்சுங்க. எங்கள் அம்மா பார்த்தாங்கன்னா நல்லா திட்ட போகிறாங்க, இவ்வளோ மாவு வேஸ்ட் பண்ணிட்டியா, அட பாவமே, இதில் எவ்வளோ இட்லி சுடலாம் தோசை சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னங்க பண்ண முடியும், எப்போவாச்சும் இப்படி நடக்கிறது சகஜம்தான். சரி, வேஸ்ட் பண்ண வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நல்லா டைலூட் பண்ணி சிங்கில் வந்துட்டு அப்படியே அப்ளை பண்ணி விட்டுட்டேன். ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னாக்க நல்லா வந்துட்டு ஊறி அழுக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வீம் லிக்விடும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டோம்னா சிங்க்கு நல்லா பளபளன்னு புதுசு மாதிரி இருக்கும். கொஞ்சம் வந்துட்டு மாவு கூட வந்து தண்ணி மட்டும் டைலூட் பண்ணி வச்சுட்டேன், செடிக்கு ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று பூரா மாவாட்டியே பெண்டை நிமிந்துருச்சு. இன்றைக்கி காலையிலேயே மாவு பொங்கி ஊற்றி பெண்டை நிமித்தி விட்டுருச்சு. அது சரி, மாவு ரூபத்தில் வந்தால் மாமியாராட்டம் இருக்குது. அவசர ஆத்திரத்துக்கு யூஸ் ஆகிற மாதிரி சூப்பரான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ஹேக்ஸ் பற்றின வீடியோவோட லிங்க் வந்து டைட்டிலுக்கு மேலே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.